இல்லைங்க, இது வந்து 1000 ரூபா வந்து பஸ்ஸுக்கு ஃப்ரீயாக கொடுத்து, ரேஷன் கடைக்கு 1000 ரூபா கொடுத்து, இது ரெண்டையும் கொடுத்ததுக்கு அந்த மது கடையை வந்து நிறுத்திட்டா நிறையா பெண்கள் வந்து பாதிக்கப்பட மாட்டாங்க. குடும்பத்தில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கு இல்லாமல் போகாது. அவங்க குடிக்கிறத நிறுத்திட்டா, அந்த குடிப்பழக்கத்துல இருந்து நிறுத்திட்டா கரெக்டான முறையில் பெண்கள் வந்து நல்லா இருப்பாங்க. இந்த ரெண்டு ரேஷன் கடைக்குமே அதுக்கு கொடுத்து அதனால அந்த பிள்ளைங்க வந்து நிம்மதியாக இருக்க முடியுதா? அந்த மது கடையினால தானே தினசரி செத்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் தாலி அறுத்துடுறாங்க, எத்தனை பேர் இந்த புருஷனே வேண்டான்னு போய் டைவர்ஸ் பண்ணிடுறாங்க. இப்படியெல்லாம் அவங்க வாழ்க்கை வந்து பாதிக்கப்படுதுங்க.
வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கங்க. நான் வந்து என்னுடைய பேர் மாணிக்கம், எஸ் மாணிக்கம், ஏஎஸ் பேட்டைங்க. நான் வந்து சின்ன வந்து உழைப்பாளி மக்கள் கட்சியில் நிற்கிறேங்க. சிலிண்டர் சின்னத்தில் நிற்கிறேங்க. நான் 9வது இடத்துல என்னோட சிலிண்டர் சின்னம் இருக்குங்க. அதுதான் வாக்களிக்கிறேங்க மக்கள்.
உழைக்கும் மக்களுக்காகவே வந்து உங்களுடைய இயக்கம் வந்து செயல்பட்டு இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ வந்து உழைக்கும் மக்கள் கட்சி வந்து
ஆ
தனிச்சு போட்டியிட, தமிழகம் முழுவதும் வந்து தனிச்சு போட்டி போடுறீங்க.
ஆமாங்க.
தனிச்சு போட்டி போட வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டிருக்குங்க? ஏன்னா நிறைய கட்சிகள், உங்களுடைய நிறைய கட்சிகள் பாத்தீங்கன்னா எதிர்கட்சிக்கோ இல்ல ஆளுங்கட்சிக்கோ ஆதரவா போயிடுறாங்க.
அதாவது ஆ ஆமாங்க.
ஆனா நீங்க தனிச்சு போட்டியிடுறதுக்கான ஏதாவது காரணம் இருக்கா?
காரணம்னா நம்ம சமுதாயத்தில் வந்துங்க நல்லா கூலி தொழிலாளி வேலை செய்கிறாங்க. வாரம் கண்டா 10,000 5,000 சம்பாதிக்கிறானுங்க. சம்பாரிச்சு எதுக்கு ஆகுது? மேஸ்திரி வேலை செய்கிறானுங்க, கல் வேலை செய்கிறாங்க, கல் கோரிக்கையில் கல் உடைக்கிறாங்க கஷ்டப்பட்டு. ஆனால் 5,000 10,000 சம்பாதிக்கிறாங்க. வீட்டில் கொண்டாந்து எதுவுமே கொடுக்கறது இல்லைங்க. தண்ணி கண்ட பக்கம், கோட்டை கண்ட பக்கம் குடிக்கிறானுங்க. குடிச்சிட்டு அவனுங்க அங்கேயே இருக்கிறானுங்க. இதெல்லாம் சொல்ல போனாக்க நம்ம குடிக்கிறவங்க வந்து நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அந்த ஓட்டு குடிக்கிறவங்க எனக்கு போடலைன்னா கூட பரவாயில்லைங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாதுங்க. குழந்தைங்களெல்லாம் வந்து நல்லா படிக்கணும், நல்லா முன்னேறணும், அவங்க நல்ல வேலை வாய்ப்புக்கு போய் சேரணும். கவர்மெண்ட்ல எங்கே வேலை கிடைக்குதோ அந்த இடத்துல கொண்டு போய் அவங்களுக்கு நல்ல முறையில் வேலைக்கு வாய்ப்புக்கு சேர்த்துருங்க.
சரிங்கய்யா. இப்போ
அந்த சலுகை நான் சேர்த்தணும்னு நான் எதிர்பார்க்குறேங்க. இதுக்கு முன்னாடி இருந்த கட்சியும் சரிங்க, இப்போ புதுசாக வர கட்சிங்களும் ஆர்வத்தில் இருக்கிற கட்சிங்களும் சரிங்க, அந்த மது வந்து ஒழிக்கிறேன்னு சொல்கிறாங்களா தவிர ஒழிக்கிற வேலையே இல்லைங்க. அது வந்து நடக்கிறது நடந்துக்கிட்டே தான் இருக்கு. ஆனால் அந்த மதுவை ஒழிச்சிட்டோம்னா தான் எங்கள் சமுதாயம் நல்லா இருக்கும். அதிக பாதிக்கப்படுறது எங்கள் சமுதாயம் தான் பாதிக்கப்படுதுங்க. பெண்கள் ரொம்ப அழுகுறாங்க, இந்த குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்துடுறாங்கன்னு சொல்லி ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அங்கீகாரம் எங்கள் கட்சி வந்து உழைப்பாளி மக்கள் கட்சி வந்து அங்கீகாரம் ஆகி அதை வந்து ஒழிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுங்க.
மத்திய அரசுகிட்டையும் மாநில அரசுகிட்டையும் வேலைவாய்ப்பு வந்து உறுதிப்படுத்தணும்னு சொல்றீங்க.
ம்
அது எந்த வகையில வந்து நீங்க உறுதிப்படுத்த போறீங்க?
ஆமாங்க. எங்களுக்கு வந்து 8% இட ஒதுக்கீடு பண்ணணுங்க. அது வந்து 8% பண்ணும்போது ஒதுக்கீடு பண்ணுனா எங்கள் சமுதாயம் வந்து நல்ல முறையில் முன்னேற்றம் அடைஞ்சிருங்க. சரிங்களா? அந்த கவர்மெண்ட் வந்து செஞ்சு கொடுக்கணுங்க.
அப்ப 8% இட ஒதுக்கீடு, தனி ஒதுக்கீடு கேட்குறீங்க,
ஆமாங்க, தனி ஒதுக்கீடு கேட்குறோம்.
அதை வலியுறுத்த போறீங்க.
அதை வழி ஒருத்த போகிறோம் நாங்கள். அது அப்போ தான் வந்து எங்கள் குழந்தைங்க வந்து நல்லா படிச்சுட்டு நல்ல முன்னேற்றத்தில் வருவாங்க.
பாத்தீங்கன்னா உழைப்பாளிகள் மக்களுக்காக போராடுறீங்க.
ஆ ஆமாங்க.
இப்போ நிறைய பேர் வந்து குடிப்பழக்கத்தை ஆளாயிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ
எந்தெந்த தொழிலில் இருக்கிற மக்களுக்காக எல்லாம் நீங்க போராடிட்டு இருக்கீங்க?
அதாவது கட்டட மேஸ்திரி வேலை செய்கிறீங்க, கட்டுகள் உடைக்கிறவங்க, மண் வெட்டுறவங்க, கிணறு வெட்டுறவங்க, எல்லா தொழிலாளியும் பாதிக்கப்படுறாங்க. அவங்க சமுதாயம்லாம் நல்லா இருக்கணும்னு தான் இதில் வந்து வேட்பாளராக நான் நிற்கிறேங்க உழைப்பாளி மக்கள் கட்சியில்.
இப்போ வந்து கட்டுமான தொழிலாளர் சங்கம்னு சொல்லி இருக்கு, சரிங்களா?
ஆமாம் இருக்குங்க. ஆமாம் இருக்குங்க.
அந்த கட்டுமான தொழிலாளர் சங்கம் தனியா வந்து ஒரு அமைப்பை வந்து உருவாக்கணும்னு சொல்லி வேண்டுகோள் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
அது மூலியமா உங்க மக்களுக்கு என்ன பயன் வரும்னு நினைக்கிறீங்க?
அது வந்து எங்கள் மக்களுக்கு என்னன்னாக்கா வாரிய தலைவராக எங்கள் சமுதாயத்துக்கு அதை கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் விரும்புகிறோங்க.
ம் ம்
அது வந்து கொடுத்தா பரவாயில்ல, எங்கள் சமுதாயத்துக்கு எங்கள் வாரியத்தில் கட்டுமான தொழிலாளிக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறோங்க நாங்கள்.
ம் ம்.
அதை அரசாங்கம் கொடுக்கணுங்க. அதாவது கட்டுமான தொழிலாளிக்கு 20,000 17,000 கொடுத்தாங்க, இப்போ 50,000 கொடுக்கலாங்க இயற்கை மரணத்துக்கு. அது வந்து பத்த மாட்டேங்குதுங்க. அவங்களுக்கு அடுத்து அடக்கம் பண்ணுற செலவு 1 லட்சம் ஆகி போயிருதுங்க. அது இயற்கை மருந்துக்கு 1 லட்சமாக கொடுத்தானே தொழிலாளிக்கு பத்தாம தானே போகுது. 1 லட்சமா இந்த வாரியத்துல தான் ஏகப்பட்ட பணம் இருக்குது இல்லை, எடுத்து கொடுக்க வேண்டியது தானே. தொழிலாளி பாதிக்கப்படுறாங்களா அதிகமாக, நீங்கள் கொடுங்க இந்த கவர்மெண்ட்டு. சரிங்களா? 1200 கொடுக்குறீங்க, அது பத்தாத, 3000 கொடுங்க ஓய்வூதியம். தொழிலாளிக்கு வந்து 1200 கொடுத்தா எங்க பத்துது? மாத்திரை வாங்க கூட பத்த மாட்டேங்குது. 3000 கொடுத்தாலும் அவன் கஞ்சியாவது குடிச்சு உயிர் வாழ்வான். அது வந்து அந்த மாதிரி நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இந்த அரசாங்கம் கொடுக்குது 2000 கொடுக்குறேன்னு சொன்னீங்க, அதுவும் கொடுத்த பாட்டு இல்லை. ஏன் 3000 கொடுத்தா என்ன? வாரியத்துல பணமே இல்லை. தொழிலாளிக்கு தானே கொடுக்க சொல்றோம், முதலாளிக்கே கொடுக்க சொல்றோம் நாங்க. விலைவாசி எல்லாம் சிமெண்ட் மணல் எல்லாம் கம்பியெல்லாம் ஓவர் ரேட்ல விற்குது. கட்டடம் யாருமே சாதாரண நாள் கட்டடம் கட்ட முடியல. அதெல்லாம் விலைவாசி வந்து குறைச்சி போட்டீங்கன்னா இல்லாதவங்க கூட ஒரு வீடு கட்டுவாங்க, ஒரு 2 சதுரத்துல 3 சதுரத்துல. அதிக விலை வந்து எதுக்கு அதிகமாக உயர்வு பண்ணிக்கிட்டு போறீங்க? எல்லாம் குறைச்சி கொடுங்க. குறைச்சி கொடுத்தீங்கன்னா தானே வீடு சாதாரணமான ஆளெல்லாம் கட்ட முடியும். நீங்க வந்து 2.25 லட்சம் தந்தா 2.25 லட்சத்தை வச்சு நாங்கள் எப்படி வீடு கட்ட முடியும்? அவன் கடனாளியாக தான் போறான். உங்களை நம்பி பேங்க்ல லோன் போடுறான், 10 லட்சம் போடுறான். கடைசியில் அந்த இருக்கிற 2 சதுரமே வித்துட்டு போயிடுறான். எதுக்கு கவர்மெண்ட் இவ்வளோ பணம் கம்மியாக கொடுக்குறீங்க? கொடுத்தா 5 சதவீதம் கட்டுற மாதிரி கொடுங்க. சம்பாதிக்கிற பணத்துல வந்து அவங்க வந்து ஒரு 1500 ரூபா காமோட்டம் அரிசி வித்தது, இப்போ 2000 ரூபாய்க்கு விலைவாசி அதிகமாக உயர்வுக்கிட்டு போகுது. வேலை வாய்ப்பு அவங்களுக்கு இல்லை. வேலை வாய்ப்பு இருந்தாலும் 2000 போட்டு வாங்குவான், அதுவும் இல்லை. அந்த விலைவாசி எல்லாம் நீங்க குறைச்சி கொடுங்களேன். கவர்மெண்ட்ல எதுக்கு அதிகமாக ஏற்றிக்கிட்டு போறீங்க?
அதெல்லாம் விலைவாசியெல்லாம் குறைச்சி பண்ணி கொடுக்கணுங்க. இந்த அதாவது ஒரு நாளைக்கு ஒரு கூலி தொழிலாளிக்கு 1000 ரூபா சம்பளம் தரேன், அவனுக்கு என்ன சம்பளம் 1000 ரூபா வாங்குறான்னு நீங்கள் நினைக்கிறீங்க, கவர்மெண்ட் நினைக்கிறீங்க. அவன் 1000 ரூபா வாங்கினா 6 நாளைக்கு 6000 ரூபா வாங்கினானா தினசரியுமே 500 ரூபா குவாட்டரை குடிச்சிடுறான். 500 ரூபா கொண்டு போய் பொட்டாட்டி பிள்ளைங்களுக்கு கொடுக்குறேன் சாப்பாடுன்னு சொல்கிறான். அந்த சனிக்கிழமை வந்தால் அந்த 500ஐயும் குடிச்சிடுறான். தெருவில் படுத்துருக்கிறான், வீதியில படுத்துருக்கிறான், நிறைய இடத்துல படுத்துக்கிட்டு அவன் வீட்டுக்கே போறதில்லை. அந்த பொண்டாட்டி பிள்ளைங்களை எப்படி பிழைப்பாங்க? அதான் அந்த மது கடையை வந்து ஒழிச்சிட்டாங்க, பெண்கள் வாழ்வை வந்து பாதிக்கிறதில்லை. அது கொஞ்சம் உயர்வா இருக்கட்டுமே. பெண்களுக்காக நீங்க கஷ்டப்பட்டு இந்த கவர்மெண்ட்ல வந்து அந்த இது மது கடையை ஒழிச்சாங்க. எந்த ஆட்சி வந்தாலும் ஒழிக்க மாட்டேங்குது, நீங்களாவது ஒழிக்க வேண்டியதானே. இப்போ வந்துங்க ரேஷன் கடையில பணம் 1000 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னீங்க கவர்மெண்ட்டு, அதை வந்து முழுசா எல்லாத்துக்குமே கொடுக்கல. ஊருக்கு 10 பேர்த்துக்கு கொடுத்துட்டீங்க, மீதி பணமே தரல. எத்தனை பெண்கள் பாதிக்கப்படுறாங்க தெரியுங்களா? ரேஷன் கார்டில் பணம் 1000 1000 ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ரேஷன் கார்டு பதிவு பண்றாங்க. ஒருத்தர் கூட பணம் வரல. ஒரு ஏரியாவுக்கு 10 பேர்த்துக்கு தான் வந்திருக்குது. அது இல்லாத ஒரு குடும்பத்துக்கு வரலைங்க. இருக்கிற ஒரு நபருக்கு தெரிஞ்சவங்க, அரசாங்கத்துல தெரிஞ்சவங்க மூலியமா தான் ஒவ்வொருத்தருக்கும் போய்கிட்டு இருக்குது. இல்லாத குடும்பம் வந்து பாதிக்கப்படுதுங்க ரொம்ப. அது மீண்டும் அந்த பணம் வந்து எல்லா தொழிலாளி பெண்களுக்கு வர்ற மாதிரி நீங்க கவர்மெண்ட் பண்ணி கொடுக்கணும். அதாவதுங்க பஸ்ஸு வந்து ஃப்ரீயா கொடுக்குறேன், பெண்கள் வந்து எங்க வேணாலும் போகலாம் கவர்மெண்ட் பஸ்ஸில், ஆண்களுக்கு கிடையாதுன்னு நீங்க சட்டம் கொடுத்தீங்க. ஆனா அந்த பெண்களை முழுசா ஊருக்கு போய் அடைய முடியாத அப்படிக்கு பஸ்ஸு எல்லாம் நிறுத்திட்டீங்க. ஒரு பஸ்ஸு சில பஸ்ஸு தான் அனுப்பிச்சிறீங்க. அதுவுமே வந்து அந்த பெண்கள் வந்து பாதி தூரத்துல போயிட்டு திரும்பிட்டு முழுசா ஊருக்கு போய் சேர வந்து 1000 ரூபா வந்து பஸ்ஸுக்கு ஃப்ரீயா கொடுத்த, ரேஷன் கடைக்கு 1000 ரூபா கொடுத்த, இது ரெண்டையும் கொடுத்ததுக்கு அந்த மது கடையை வந்து நிறுத்திட்டா நிறைய பெண்கள் வந்து பாதிக்கப்பட மாட்டாங்க. குடும்பத்துல வந்து குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கு இல்லாம போகாது. அவங்க குடிக்கிறத நிறுத்திட்டா, அந்த குடிப்பழக்கத்துல இருந்து நிறுத்திட்டா கரெக்டான முறையில பெண்கள் வந்து நல்லா இருப்பாங்க. இந்த ரெண்டு ரேஷன் கடைக்குமே அதுக்கு கொடுத்து அதனால அந்த பிள்ளைங்க வந்து நிம்மதியா இருக்க முடியுதா? அந்த மது கடையினால தானே தினசரி செத்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் தாலி அறுத்துடுறாங்க, எத்தனை பேர் இந்த புருஷனே வேண்டான்னு போய் டைவர்ஸ் பண்ணிடுறாங்க. இப்படியெல்லாம் அவங்க வாழ்க்கை வந்து பாதிக்கப்படுதுங்க. அது வந்து எங்களுக்கு நிறுத்தி கொடுங்க. அப்பதான் பெண்கள் சமுதாயத்தில் நல்லா இருப்பாங்க. பெண்கள், நம்ம பெண்கள், அக்கா, தங்கச்சி, அம்மாமார்கள் எல்லாருமே நல்லா இருப்பாங்க சமுதாயத்துல. உழைப்பாளி மக்கள் கட்சியில எஸ் மாணிக்கம் என்பவரும் நான் வந்து சிலிண்டர் சின்னத்தில் நிற்கிறேன். முதல் பெட்டியில என்னுடைய சின்னம் வந்து 9வது இடத்தில் இருக்கிறது. அதில் வாக்களிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.